பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்புக்குரிய திக்ருகள் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா மெஹராஜுடைய நாட்களாக இருக்கு. இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு நாளைக்கு வந்து மெஹராஜ் வரப்போகுது. ஏன்னா வந்து ஒரு சில நாடுகளுக்கு பிறை தெரிவதை பொறுத்து. அதனால இந்த நாட்கள்ல நீங்க என்ன பண்ணுங்க, இந்த திக்ருகள் ஓதுங்க. இது வந்து மெஹராஜுக்கு போதங்களே ரொம்ப சிறப்பு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இது பொதுவாகவே வந்து வியாழன் வெள்ளி நாட்கள்ல செய்யக்கூடிய திக்ருகள்ல ஒன்றாக இருக்கு. இப்ப அந்த திக்ருகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ரொம்ப இலகுவான அதிகமா தெரிஞ்ச திக்ருகள் தான். ஆனா அது இந்த திக்ருகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் நம்ம ஓதாம இருக்கோம். மொத்தமா நான்கே நான்கு தான். இந்த நான்கு பாத்தீங்கன்னா இதுதான். முதல்ல சலவாத்து, அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஷஹ்பிஹி வசல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய சலவாத்து. இந்த சலவாத்தை நீங்க என்ன பண்ணணும், 100 முறை ஓதிக்கொள்ளணும். இந்த சலவாத்தை 100 முறை ஓதுவதன் மூலமாக உங்களுக்கு 1000 முறை அல்லாஹ் அருள் புரிகிறான். இன்னும் நபி அவர்களுடைய பரிந்துரை கிடைக்குது. அவர்கள் ஜும்மா நாள்ல வந்து சொல்லியிருக்காங்க, என் மீது சலவாத்து சொல்றவங்களுக்கு நான் பதில் சொல்வேன்னு சொல்லியிருக்காங்க, பரிந்துரை செய்வேன்னு சொல்லியிருக்காங்க, கொண்டு வந்து காண்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால வியாழன் வெள்ளி நம்ம வந்துட்டாவே என்ன பண்ணுவோம், அதிகமா சலவாத்து ஓதுவோம். அதுல வேற இது மெஹராஜுடைய வாரமா இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சலவாத்தை முதல்ல 100 முறை ஓதிக்கணும். ரெண்டாவது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய தஸ்பீ. இதுல பாத்தீங்கன்னா 4 விஷயம் இருக்கு. தஸ்பீக் இருக்கு, தஹ்மீத் இருக்கு, தஹ்லீல் இருக்குது, தக்பீர் இருக்கு. நான்குமே இதுல இருக்குது. தஸ்பீக்னா என்னதுன்னு பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், தஹ்மீதுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், தக்பீர்னா அல்லாஹு அக்பர், தஹ்லீல் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமா வந்து பாத்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹ். எல்லாமே இதுல இருக்குது. நான்கும் கொண்ட அற்புதமான திக்ரு. இந்த பூமி இருக்கு பாருங்க, இந்த பூமியை விட அல்லாஹ்விற்கு பிரியமானது. அதனால இந்த பூமியை விட இந்த திக்ரு பெருசுனா யோசிச்சுக்கோங்க எவ்வளவு சிறப்பு இந்த திக்ருக்கு இருக்குன்ட்டு. இதை 100 முறை ஓதிக்கொள்ளுங்க. எந்த நேரத்துல வேணா ஓதிக்கலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்துல தான் ஓதணும்னு இல்லை, ஆனா ஓதி முடிச்சுங்க. எவ்வளவு தள்ளி போட்டாலும் ஷைத்தான் நம்மளை மறக்கடிக்கிறதுக்காக தான் வந்து தள்ளி போடுவானே தவிர, ஆனா சீக்கிரமா வேகமா பார்த்துன்னு ஓதிடுங்க. அடுத்தது சுபஹானல்லாஹி ரஹூஃப், அல்லாஹ் வந்து பரிசுத்தமானவனாகவும் விரும்பக்கூடியவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்றோம். சுபஹானல்லாஹி ரஊஃப், இதை வந்து என்ன பண்ணுங்க, 100 முறை ஓதுங்க. அடுத்தது கடைசியா நான்காவதாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு துவா, அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹா இல்லா அன்த ஹலக்தனி வன அப்துக வன அலா அஹதிக வ வஹதிக மஸ்ததஹது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஹு லக பினிஹ்மதிக அலைய வ அபூஹு பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இது வேற எதுவுமே இல்ல, சையதுல் இஸ்திகஃபார் தான். இஸ்திகஃபார் துவா நிறைய பேத்துக்கு மனப்பாடமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மதரசாலேயே இதெல்லாம் வந்து ஓத வச்சிருவாங்க. அது வந்து சையதுல் இஸ்திக்ஃபார் அப்படிங்கிறது நபி அவர்களே சொல்லியிருக்காங்க. இதை ஒருவர் ஒரு நாள்ல ஓதிட்டாங்கன்னா அவங்க மரணிச்சா கண்டிப்பா சொர்க்கவாசியா தான் இருப்பாங்கம்மா அப்படின்னு நபி அவர்கள் சஹீஹான அறிவிப்பிலே சொன்னது. அதனால இந்த சிறப்புக்குரிய நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இதை 100 முறை ஓதிக்கொள்ளுங்க. சையதுல் இஸ்திக்ஃபார் அப்படிங்கிறது தலையாய துவா. இஸ்திக்ஃபார் செய்வதிலே நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுவோம், அல்லாஹ் மஃபிர்லி ஓதுவோம், அப்புறம் யூனுஸ் நபி துவா ஓதுவோம். இது எல்லாத்தையும் விட இது ஒரு தனி தலையாய துவாவா இருக்கு. அதனால இந்த துவாவை 100 முறை ஓதணும்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. இந்த 4 தான் இந்த இன்னைக்கு ஓதணும். என்னென்ன ஓதணும்? முதல்ல நம்ம சொன்ன சலவாத்து, ரெண்டாவது நம்ம சொன்ன இந்த தஹ்மீத், தஹ்லீல், தஸ்பீர், தக்பீர், அந்த திக்ரு தான் நம்ம ஓதுறோம். அந்த மூணாவது கலிமா தான் அந்த திக்ரு. அடுத்தது வந்து மூணாவது என்ன ஓதுறோம்? சுபஹானல்லாஹி ரஹூஃப் ஓதுறோம். நான்காவது என்ன ஓதுறோம்? இந்த இஸ்திகஃபார் துவா ஓதுறோம். இந்த நான்கையும் நீங்க 100 100 முறை ஓதிக்கொள்ளுங்க. தொழுகை இல்லைன்னு கேக்குறாங்க நிறைய பேர். இதுக்கெல்லாம் தொழுகை இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒது இருக்கணும்னு அவசியம் இல்லை. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா தொழுகை இருக்கிறவங்களே எல்லா நேரத்துலயும் ஒழுவோட வந்து அமல் செய்ய முடியறதில்ல. அதனால ஃபர்லான விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதாவது ஒழுவு இல்லாம செய்ய முடியாத விஷயங்கள் இருக்கு. ரொம்ப முக்கியமா நம்ம தொழுகையை தான் அந்த மாதிரி சொல்ல முடியும். அடுத்த கட்டத்துல பார்க்கும்போது குர்ஆன் ஓதுறதை சொல்லலாம். இந்த ரெண்டை தான் வந்து நம்ம ஒழுவோட செய்யணும். மிச்சபடி உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா அமல்களையும் நீங்க என்ன பண்ணலாம், ஒழு இல்லாட்டினாலும் மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு இடத்துல உட்கார்ந்து பொறுமையா செஞ்சீங்கன்னாவே அந்த துவாக்கு, அந்த திக்ருக்கு, அந்த வஜிஃபாக்கு, அந்த அமலுக்கு உண்டான பலனை நீங்க பார்த்துக் கொள்வீங்க. தொடர்ச்சியா இப்ப மெஹராஜ் வந்தனால அடுத்தடுத்து முக்கிய முக்கியமான வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு. ஹதியாவாக விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நாங்க தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருக்கிறோம்.